பொதுவாக அணில் மரம் ஏறும்போது 180 டிகிரி வரை தனது உடலை வளைத்து தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று பார்க்கும் திறன் கொண்டது. அதேபோல் அணிலின் கண்களினால் தனக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்றும் பார்க்க முடியும். அணிலினால் 30 மீட்டர் உயரத்தில் இருந்து கீழே குதித்து உயிர் பிழைக்க முடியும். அணில் மிகவும் அறிவு கூர்மையுடைய விலங்கு ஆகும். பொதுவாக அணில் கூட்டத்தில் ஒரு தாய் அணில் இறந்துவிட்டால் அந்த கூட்டத்தில் உள்ள மற்றொரு தாய் அணில் அந்த இறந்த தாய் அணிலின் குட்டிகளை மனிதர்கள் குழந்தைகளை தத்து எடுத்து வளர்ப்பது போல் அதுவும் வளர்க்குமாம். ஒரு ஆண் அணில் பெண் அணிலை சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் அதன் மணத்தை வைத்து கண்டுபிடித்து விடுமாம். இந்தியாவில் உள்ள அணில்களுக்கு முதுகில் 3 கோடுகள் இருக்கும். 5 கோடுகள் உள்ள அணில்கள் வட இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அணில்களுக்கு 4 முன்பற்கள் இருக்கும். இந்த முன்பற்கள் மிக நீளமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் கூர்மையாகவும் தொடர்ந்து வளரக்கூடிய தன்மை கொண்டது. இது ஆண்டுக்கு 6 அங்குல அளவில் வளரும். இதனால்தான் அணில்கள் மரப்பட்டை, கொட்டை மற்றும் கிடைத்தவற்றை தொடர்ந்து கொறித்து கொண்டே இருக்கும். இப்படி அணில்கள் கொறிக்காவிட்டால் பற்கள் தொடர்ந்து நீளமாக வளர்ந்துவிடும். அப்படி நீளமாக வளர்ந்துவிட்டால் இதன் வாயை அசைக்க முடியாது. அணில்கள் பொதுவாக மணிக்கு 16 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. பெண் அணில்களின் கர்ப்ப காலம் மொத்தம் 44 நாட்கள் ஆகும். பொதுவாக ஒரு கர்ப்பத்தில் 2 முதல் 4 குட்டிகள் வரை ஈனும். புதிதாக பிறந்த அணில் குட்டி 1 இன்ச் நீளம் மட்டுமே இருக்கும். அணிலால் உடல் நீளத்தைப் போல 10 மடங்கு தூரத்திற்கு குதிக்க முடியும். அணில்கள் சராசரியாக வாரத்திற்கு 680 கிராம் உணவை சாப்பிடும். அணில் இனங்களில் மிக சிறியது ஆப்பிரிக்க பிக்மி அணில் ஆகும். இது சுமார் 10 சென்டிமீட்டர் நீளம் கொண்டது. மிகப்பெரிய அணில் இந்திய ராட்சச அணில் ஆகும். இது 25 முதல் 50 சென்டிமீட்டர் நீளம் வரை வளரும். உலகம் முழுவதும் மொத்தம் 285 வகையான அணில்கள் உள்ளன. பறக்கும் அணில்கள் மட்டுமே 44 வகை இருக்கிறது. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.